Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள் இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் லாக்அப் டெத் பெரிய இஷ்யூவாக மாறி இருக்கு. அரசாங்கம் சிபிஐக்கு வழக்கை மாற்றிருக்காங்க. குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணியும் நிவாரணமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அரசாங்கம் இதை சிறப்பாக கையாண்டிருக்காங்களா? எதிர்கட்சிகள் இது எந்த அளவுக்கு ஒரு இஷ்யூவாக மாற்றிருக்காங்கன்னு பார்க்குறீங்க?
முதல்ல இந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் முதல்வர் அவர்களோட ரியாக்ஷனை பார்த்தேன். சாத்தான்குளம் கஸ்டோடியல் டெத் நடந்தப்ப முதல்வர் அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் அப்ப ரியாக்ட் பண்றாரு. அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரியாக்ஷன். ஒரு வீடியோல ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறாரு. கடைசியில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றாரு. அப்ப முதலமைச்சராக இருக்கக்கூடிய இபிஎஸ் அவர்கள் இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்றாரு. அது ரொம்ப கரெக்டான ஒரு விஷயம். முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும். ஏன் முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்கணும்னு நான் சொல்றேன்னா, இப்ப ஒரு அரசோ ஒரு முதல்வரோ நினைச்சாங்கன்னா இந்த லாக்அப் டெத் எல்லாம் ஸ்டாப் பண்ண முடியும். இந்த சிஸ்டமை ரிஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுக்கு தான் இருக்கு. Police டிபார்ட்மெண்ட்டும் முதல்வரோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கு. ஸோ அந்த வகையில அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது ரொம்ப சரியான விஷயம். முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்கணும். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா முதல்வர் அவர்கள் அதுக்கு பொறுப்பேற்கல. இன்ஃபேக்ட் நீங்க முதல்வர் அவர்களோட அந்த அறிக்கை இருக்கு இல்லையா, அதை படிக்கும்போது இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் மாதிரி இதை ஹேண்டில் பண்றாரு. இது ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஹேண்டில் பண்றாரு. தவறு செய்த போலீஸ்காரங்களாம் நாங்கள் தண்டிச்சிடுறோம், அப்புறம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது இது கிடையாது. இது வந்து சாதாரணமா ஒரு ஆக்சிடென்ட் நடந்தா இந்த மாதிரி நீங்க கையாளலாம். அது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட், தெரியாம ஒரு தவறு நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. இது கண்டினியூஸா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். DMK ஆட்சியிலேயே இருபதுக்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடந்திருக்கு. இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்கணும், இப்ப ஒரு லாக்அப் டெத் நடக்குதுன்னா, ஒரு கஸ்டோடியல் டெத் நடக்குதுன்னா இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த டெத்துன்றது எக்ஸ்ட்ரீம் கேஸ். நீங்க ஒருத்தரை பிடிச்சி சகட்டு மேனிக்கு அடிக்கிறீங்க, துன்புறுத்துறீங்க, அடி தாங்க முடியாம அவர் கடைசியில இறந்துடுறாரு. ஸோ அது எக்ஸ்ட்ரீம் கேஸ் அது. ஸோ இப்போ ஒரு ஆயிரம் பேரையோ ஒரு நூறு பேரையோ நீங்க டார்ச்சர் பண்றீங்கன்னா அதுல ஒருத்தன் இந்த மாதிரி முடியாம இறந்துருவாங்க, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க. ஸோ இப்போ ஒரு லாக்அப் டெத் நடக்குதுன்னா ஏகப்பட்ட பேர் அபியூஸை ஃபேஸ் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த சிஸ்டம் நீங்க அலோவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சிஸ்டம் அலோவ் பண்றனாலதான் இந்த மாதிரியான லாக்அப் டெத்லாம் நடக்குது. அன்னைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? முதல்வர் பொறுப்பேற்கணும்னு சொல்றீங்க. ஏன் அதை சொல்றீங்க? சிஸ்டமை மாத்தணும் அப்படின்றதுக்காக சொல்றீங்க. இன்னைக்கு வந்து சிஸ்டம் நீங்க மாத்திருக்கீங்களா? இன்னைக்கு போலீஸ்காரங்க இவ்வளவு கான்பிடண்டா ஏன் செயல்படுறாங்க? ஒரு ஒருத்தரை எஃப்ஐஆர் போடாம அவரை கூட்டிட்டு போய் நிறைய லொகேஷன்ஸ்ல அவரை வச்சு அடிக்கிறீங்க, சித்திரவதை பண்ணி அவரை கொன்றிருக்கீங்க. இந்த கான்பிடன்ஸ் போலீஸ்காரங்களுக்கு எப்படி வருது? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்ப பக்கத்துல ஒரு ரோடு இருக்கு, டெய்லி ஒருத்தர் வந்து ரவுடிசம் பண்ணிட்டே இருக்காருன்னு வச்சுப்போம். எப்ப அவருக்கு அந்த கான்பிடன்ஸ் வரும்?
யாரும் எதுவும் பண்ணலை, Police எதுவும் பண்ணலை அப்படின்னும் போது கான்ஃபிடன்ட் வரும்.
யாரும் நம்மளை கேள்வி கேட்கல, போலீஸ்காரங்க நம்ம மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கு, அந்த கான்பிடன்ஸ் இருக்குன்னா அவர் டெய்லி வந்து ரவுடிசம் பண்ணிக்கிட்டே இருப்பார். போலீஸ்காரங்க அவங்க வேலையை கரெக்டா பண்ணா அவர் ரவுடிசம் பண்ண மாட்டார். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களும் தவறான விஷயம் நம்ம செஞ்சோம்னா நம்ம மேலேயும் ஆக்ஷன் எடுத்துருவாங்க, நம்ம கரெக்டா செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருந்தா அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு பிடித்த இடத்துக்குலாம் கூட்டு போய் சகட்டு மேனிக்கு இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் கூட போடாம இவ்வளவு மோசமான தாக்குதலுக்கு அந்த மனிதரை உட்படுத்திருக்க மாட்டாங்க. ஸோ போலீஸ்காரங்க இவ்வளவு கான்பிடென்ட்டா நமக்கு எதுவும் நடக்காதுன்ற அந்த தைரியத்துல இவ்வளவு தூரம் பண்றாங்கன்னா அப்ப அதுக்கு அர்த்தம் என்னன்னா இங்க செக்ஸ் அண்ட் பேலன்ஸே இல்லை, அவங்களை கேட்கறதுக்கு ஆட்களே இல்லை. அதான் அவங்களுக்கு இவ்வளவு தைரியத்தை கொடுக்குது. ஸோ அப்ப யாரு இதுக்கு பொறுப்பேற்கணும்? சிஸ்டம் இவ்வளவு மோசமா இருக்கிறதுக்கு யாரு பொறுப்பேற்கணும்? முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்கணும். நாலு வருஷம் ஆயாச்சு DMK கவர்மெண்ட் வந்து கண்டினியூஸா கஸ்டடியல் டெத் நடந்துகிட்டே இருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட கஸ்டடியல் டெத் நடந்திருக்கு. அது காரணம் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு லேப்ஸ் இருக்கு. இங்க இதை சரி பண்றதுக்கான எந்த முயற்சியையும் திமுக அரசும் எடுக்கல, முதல்வர் அவர்களும் எடுக்கல. எப்படி அதிமுக கவர்மெண்ட்ல அது பிரச்சனை இருந்ததோ அதே பிரச்சனை இன்னைக்கு அப்படியே இருக்கு. ஆனா ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா மக்கள் ரியாக்ட் பண்ணக்கூடிய விதம் பார்த்தோம்னா மாறி இருக்கு. அப்ப பயங்கரமா பேசினவங்களாம் இன்னைக்கு பெருசா பேசல. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். முதல்வர் அவர்களும் கவர்மெண்ட்டும் இதுக்கு பொறுப்பேற்கணும்.
இப்போ இன்னொரு விஷயமும் இதுல வந்து பார்க்கப்படுது, எதிர்கட்சிகள் இதை எப்படி வந்து கொண்டு போயிருக்காங்க மக்கள் கிட்ட, இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்றத எதிர்கட்சிகள் சிறப்பாக கொண்டு போயிருக்காங்களா, எப்படி செயல்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. உங்களுடைய பார்வை எப்படி?
முதல் இந்த இஷ்யூ வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறினதுக்கான காரணம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸும் ஊர்காரங்களும் அதை ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்க. ஸோ இப்போ ஊர்காரங்க எல்லாமே அந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்கன்னா போலீஸ்காரங்களால அவங்க ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம். சும்மா அப்படி எல்லாருமே உள்ள வரமாட்டாங்க. கடையடைப்புலாம் நடத்துனாங்க இல்லையா? ஸோ அப்ப ஏதோ ஒரு சிக்கல் அங்கே இருந்திருக்கு. அதனாலதான் அவங்க டக்குன்னு உள்ள வந்து அவங்களும் குரல் கொடுக்குறாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம். ரெண்டாவது எதிர்கட்சிகளா இருக்கலாம், ஆக்டிவிஸ்டுகளா இருக்கலாம், அவங்களும் இந்த இஷ்யூவை எடுக்கிறாங்க. ப்ளஸ் இது பார்த்தோன்னா ரொம்ப இப்ப சாத்தான் குளத்துல நடந்த விஷயத்தை விட ரொம்ப மோசமான சம்பவம் இது. அங்கேயாவது பார்த்தோம்னா எஃப்ஐஆர் போடுறாங்க, Police ஸ்டேஷன்ல வச்சு அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேர் தந்தை மகன் வந்து உயிரிழக்கிறாங்க. இங்க எதுவுமே இல்லையே, எஃப்ஐஆர் இல்லை, இறக்குறதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போடல. அது மட்டும் இல்லாம நீங்க பாட்டு எந்தெந்த லொகேஷன்லயும் ஒரு கோயிலுக்கு பின்னாடி, பார்க்ல, ஸ்கூலுக்கு பின்னாடி எங்கெல்லாமோ போட்டு அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன வேணாலும் நாங்க பண்ணுவோம், ஏறக்குறைய ஒரு ரவுடி மாதிரி தான் அவங்க பிஹேவ் பண்ணிருக்காங்க, எங்களை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி பண்றாங்க. ஸோ அப்ப அதை விட இது மோசமான ஒரு சம்பவம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆக்டிவிஸ்டுகளும் இதை ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த சம்பவத்துல ஈடுபட்ட அந்த போலீஸ்காரங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இப்ப அவங்களும் போராட்டம் பண்றாங்க.
ஆர்ப்பாட்டம்.
அது அபத்தமான ஒரு போராட்டம். அஃப்கோர்ஸ் இப்ப நீங்க ஒருத்தரை கொன்னீங்கன்னா அவங்களை தூக்கி ஜெயில தான் போடுவாங்க. இது எனக்கும் அப்ளை ஆகும், உங்களுக்கும் அப்ளை ஆகும்.
அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர் அதிகாரிகள் சொல்லி தானே இவங்க செஞ்சாங்க, அப்போ வந்து அவங்கள தண்டிக்காம இவங்களை மட்டும் கொலை கேஸ்ல உள்ள தள்ளுறீங்களே நியாயமா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க அவங்க.
அந்த பாயிண்ட் தான் வரேன். ஸோ நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த போலீஸ்காரங்களை தூக்கி ஜெயிலில் போடுறது தப்பே கிடையாது. ஏன்னா நீங்க ஒருத்தனை கொன்றிருக்கீங்க, பிடிச்சி அடிச்சு ஒருத்தனை கொன்றிருக்கீங்க, நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். ஆனா அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம் கரெக்ட். இப்போ நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க இல்லையா, அவங்க தன்னிச்சையா அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் சொல்லி தான் அவங்க இந்த விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்டும் சரி, முதல்வர் அவர்களும் சரி சரி செய்ய வேண்டிய அடுத்த விஷயம் என்னன்னா, முக்கியமான அதிகாரிகளுக்கும் இதே மாதிரியான தண்டனை கொடுக்கணும். சும்மா சாதாரண போலீஸ்காரங்களை தூக்கி அரெஸ்ட் பண்றது அது ஓகே, அதை தாண்டி அவங்க கிட்ட எதுவும் கிடையாது இல்லை, அவங்க சொன்ன விஷயத்த செய்ய போறாங்க. அதையும் தாண்டி மேல எங்க இருந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கோ, எங்க இருந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கோ அவங்களையும் விசாரிக்கணும், அவங்களையும் அதே மாதிரி தண்டிக்கணும். சும்மா இவங்களை ஸ்கேப் கோட்ஸ் மாதிரி இவங்களை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் வந்து அவங்க சொல்றது கரெக்ட்.
ம். இப்போ எதிர்கட்சிகள் எப்படி செயல்பட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்க? இல்ல அண்ணா அதிமுக ஆட்சியில சாத்தான்குளம் விஷயம் நடந்தது இல்லையா? ஸோ அப்போ கட்சிகள் செயல்பட்ட விதத்துக்கும் இப்பொழுது கட்சிகள் செயல்படுற விதத்துக்கும் எதனா மாறுபாடு பாக்குறீங்களா?
நான் எப்படி பாக்குறேன்னா, கட்சிகள் செயல்படுறதுல பெரிய மாறுபாடு இருக்கிறதா பார்க்கல. அஃப்கோர்ஸ் அதிமுக வந்து இந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கிறாங்க, பிஜேபி இந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கிறாங்க, என்டிகே டிவிகே எல்லாரும் இந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்காக கையில் எடுக்கிறாங்க. ஆனா மாற்றம் எங்க ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்துல மீடியா அந்த இஷ்யூவை ஸ்ட்ராங்காக கையில் எடுத்தாங்க. இன்னைக்கு மீடியா அந்த மாதிரி அந்த இஷ்யூவை கையில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
கேட்டா ஊடகங்கள டிபேட்ஸ் நடக்குது அப்படின்ற மாதிரி சாதாரணமா சொல்லிட்டு போவாங்க. அன்னைக்கு அந்த மாதிரி சாதாரணமா அவங்க டிபேட் பண்ணல, அவங்க ரொம்ப பேஷனேட்டா அந்த காலத்துல பண்ணாங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்ல முடியும், அந்த டைம்ல ரொம்ப ஆக்ரோஷமா வெறித்தனமா பேசினவங்க இன்னைக்கு ஒரு வீடியோ கூட போடல.
நெறியாளர்களே ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாங்க.
ஆமா, நெறியாளர்கள் அதான் சொல்ல வரேன். அது வந்து ஒரு பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு. ஜல்லிக்கட்டுனா ஒரு கோவத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட டிபேட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த இஷ்யூவையும் பெரிய ஒரு கோவத்தோட ஆக்ரோஷத்தோட கண்டிப்பா நியாயம் கிடைச்சே தீரணும் ஜெயராஜுக்கும் பெனிக்ஸுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசினாங்க. இப்ப டிபேட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டல்லா அப்படியே பிளாட்டா போகுது. இந்த டிபேட் ரெண்டு நாள் நடத்துவாங்க, மூணாவது நாள் வேற ஏதாவது இஷ்யூ வரும், பாஜக அதிமுகவோ வேற ஏதோ இஷ்யூவோ ஏதோ ஒன்று வரும். வந்தோடனே பட்டுன்னு இதை தூக்கி போட்டு அங்க போயிருவாங்க. ஸோ ஒண்ணு என்னன்னா, எடுக்காம அப்படியே சைலண்டா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இந்த பிரச்சனை நடந்தோடனே பட்டுன்னு டிபேட் எடுக்க மாட்டாங்க. அது நீங்க கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துலயும் பார்த்துருக்கலாம், நடந்துகிட்டே இருக்கு.
ஆமா,
அதை பிரைம் டைம் டிபேட்ல எடுக்கல ஃபர்ஸ்ட். அப்புறம் அது பெரிய ஒரு இஷ்யூவா பூதாகரம் ஆகும்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா சோசியல் மீடியால டிஸ்கஸ் பண்றாங்க. அப்புறம் அவர் வழியே இல்லாம ஸ்லோவா அந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்க. எடுக்கும் போதே இந்த மாதிரி தான் அப்படியே ஒரு மாதிரி உப்பு சப்பு இல்லாம அப்படியே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே புதுசா வேற ஏதாவது இஷ்யூ வந்தோடனே டக்குன்னு இதை தூக்கி போட்டு அதுக்கு போயிருவாங்க. தேவையில்லாத இஷ்யூவை பயங்கரமா ஆக்ரோஷமா அவங்க டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதுக்கும் அதே இது பண்ணுவாங்க. ஸோ அதனால ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டைம்ல ஊடகங்களும் சமூக ஆர்வலர்களும் போராளிகளும் பெண்ணியவாதிகளா இருக்கலாம், நடிகர்கள், முக்கியமா நடிகர்கள் நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்ப பயங்கர ஆக்டிவா செயல்பட்டாங்க.
நடிகர்கள் நிறைய பேர்,
இன்னைக்கு நடிகர்களோட சவுண்டே இல்லை. இதெல்லாம் நமக்கு வந்து பாடம், இதெல்லாம் நமக்கு வந்து லெசன்ஸ், நம்ம வந்து கத்துக்கணும். ஸோ இப்ப நடிகர்கள் திமுகவுக்கு தேவைன்னா வெளில வராங்க. திமுக எதிர்கட்சியா இருந்து ஆளும் கட்சி மேல அழுத்தம் போட வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கும்போது நடிகர்களும் அட்டென்ஷன் வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அப்ப நடிகர்கள் யாருக்காக களத்துக்கு வராங்க? பெனிக்ஸ் ஜெயராஜுக்காக வரல, மக்களுக்காக வரல, இவங்களுக்காக தான் வராங்க இல்லையா? அவங்களுக்கு தேவை இருந்தா நடிகர்கள் வராங்க. அவங்களோட தேவை முடிஞ்சிச்சுன்னா சாரி எங்களுக்கு வேலை இருக்கு. இன்னைக்கு யாரும் எதுவுமே பேசல. இன்னைக்கும் அதே பிரச்சனை தானே இருக்கு. இவரு இப்ப இறந்தவர் வந்து அவரு தமிழர் இல்லையா, அவர் மனிதர் இல்லையா? அவருக்கும் அதே மாதிரி வந்திருக்கணும் இல்லையா? அது ஒண்ணு. ரெண்டாவது, நடிகர்கள் எவ்வளவு வீக்கா இருக்காங்கன்றதையும் காட்டுது. நடிகர்கள் அப்படின்ற அந்த ஒரு குரூப் இருக்காங்க பாருங்க, அவங்கள ஈஸியா இன்னொருத்தன் கண்ட்ரோல் பண்ணலாம், இன்னொருத்தன் அவனோட தேவைக்கு இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம், களத்துல இறக்கி விட்டு சில விஷயங்களை பேச வைக்கலாம். ரெகுலரா அதிமுக ஆட்சியில இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நடிகர்கள் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில முற்போக்கு நடிகர்கள் பார்த்தோம்னா ஆமா குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
சூர்யா, சத்யராஜ்
வெளில வந்து அப்படி இப்படின்னு ஏதாவது ஒண்ணு பேசுவாங்க, அறிக்கைகளை விடுவாங்க, ஸ்டேட்மெண்ட்ஸ் விடுவாங்க. உடனே எடுத்து சோசியல் மீடியால பெரிய டிஸ்கஷனா அது மாறும். டிவியில கூட சில சமயம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க அதை. அப்புறம் நம்ம ரசிகர்களும் பார்த்தோம்னா எங்க தலைவர், எங்க எங்களோட நான் அவரோட ஃபேன்ஸா இருப்பாங்கல்ல, எங்க தலைவர் இருப்பாரு எப்படி தைரியமா பேசிட்டா இருப்பாரு அப்படி இப்படிம்பாங்க. இன்னைக்கு யாருமே வெளில வரதுல சத்தம் இல்லாம அமைதியா உட்காந்துருக்காங்க. ஸோ இது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க கையில எவ்வளவு எவ்வளவு வீக்கா இருக்காங்க பாருங்க நடிகர்கள். யாரோ ஒருத்தங்க அவங்க தேவைக்கு தட்டி விட்டா வெளில வந்து பேசுவாங்க, இல்லைன்னா அமைதியா இருக்காங்கன்ற இடத்துல இருக்காங்க. இந்த நடிகர்களை நம்பி நம்ம இன்னைக்கு அரசியல் நடத்திட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த நடிகர்கள் பின்னாடி இவங்க நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டை காப்பாத்திடுவாங்கன்னு பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். இப்ப எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க. ஸோ அதனால இந்த விஷயத்தெல்லாம் இது காட்டி கொடுக்குது. அந்த டைம் சாத்தான்குளம் நடக்கும்போது நம்ம இதை ஹேண்டில் பண்ண விதம் வேற, இன்னைக்கு நம்ம இதை ஹேண்டில் பண்ற விதம் வேற. அப்ப இருந்த இமோஷன்ஸ்லாம் வேற. அன்னைக்கு பயங்கர எமோஷனலா பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு அரசு தரப்புல இருந்து பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப நிதானமா ரொம்ப பக்குவமா பேசுறாங்க.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை நாங்கள் இப்படி பார்க்க கூடாதுங்க, இதை நம்ம எப்படின்னா அடிப்படையிலேருந்து பார்க்கணும். முதல்ல வந்து காவல்துறையில ரிஃபார்மேஷன் வந்து கொண்டு வரணும், மாற்றங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் இதை மாற்ற முடியும், தவிர ஆட்சி மாறினாலும் இது மாறிடாது அப்படின்னு வந்து ரொம்ப சேஃப் ஜோன்ல பயணிக்கிற மாதிரி இருக்கு.
அந்த ரிஃபார்ம் நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு தான் நான் கேட்கிறேன். அதுதான் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்றேன், முதல்வர் இதுக்கு பொறுப்பெடுக்கணும், திமுக இதுக்கு பொறுப்பெடுக்கணும். ஏன்னா இந்த ரிஃபார்மை பண்ணாதான் நீங்க இதை சரி பண்ண முடியும். இந்த ரிஃபார்ம் நீங்க பண்ணீங்களா? நேத்து கேள்வி கேட்டீங்கல்ல, அந்த விஷயத்தை நீங்க பண்ணீங்களா? நேத்து தவறுகள் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, பயங்கரமா பேஷனேட்டா பேசுனீங்க இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா? இன்னைக்கும் விசாரணைக்கு போறாங்க, கை கால் உடைஞ்சு வராங்க, கேட்டா பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாங்கன்றாங்க. அந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் வருது இல்ல, எவ்வளவு பேர் கை கால் இந்த மாதிரி உடைஞ்சிருக்கு, இது தவறு தானே? அவங்க ரூல்ஸை மீறி செயல்படுறாங்கல்ல, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதே மாதிரி நான் சொல்லும் போது போலீஸ்காரங்க இங்க பாருங்க, இந்த இந்த இடத்துல ரொம்ப கேஷுவலா ஒரு இண்டிவிஜுவலா அவங்களுக்கு பிடித்த மாதிரி எங்கெல்லாமோ கூட்டு போய் அடிக்கிறாங்க எஃப்ஐஆரே போடாம. இவ்வளவு தைரியம் வருதுன்னா அப்ப நீங்க அவங்களுக்கு ஏன் அவ்வளவு பவர்ஸை கொடுத்துருக்கீங்க? ஒன்னும் ரிஃபார்ம்லாம் தேவையில்லைங்க. இங்க இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதும். சட்டத்துக்கு உட்பட்டு தான் காவலர்களும் செயல்படணும் அப்படின்ற விஷயங்களை என்ஃபோர்ஸ் பண்ணாலே போதும். அதை ஏன் பண்ணல? அது உங்க கண்ட்ரோலுக்கு கீழே தானே இருக்கு. இப்போ ஒருத்தர் வழுக்கி விழுந்துட்டார், கை கால் உடஞ்சிருச்சுன்னா நீங்க ஆக்ஷன் எடுக்கலாம்ல அவர் மேல. இனிமேல் கை கால்லாம் உடஞ்சதுன்னா அப்புறம் கடுமையா நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்ல வேண்டியதானே. இப்ப போலீஸ்காரங்க அஞ்சு பேரோ ஆறு பேரோ அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணி
அவங்களுக்குலாம் என்ன கால் உடையாதா? சோ சாதாரண மக்களுக்கெல்லாம் கால் உடையும், கால் கையெல்லாம் உடையும்.
அவங்க ம்
அப்ப பொதுமக்கள் இப்படிதானே பார்ப்பாங்க. அப்ப
இப்போ வந்து இதே வழக்கு தான், கஞ்சா கடத்தல் வழக்கு அல்லது ஏதோ ஒரு கடத்தல் வழக்கு, திருட்டு வழக்கு தான் நார்மல் பீப்புள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அவங்க வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு காவல்துறையுடைய விஷயம் ரிப்போர்ட் சொல்லுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் இவங்களாம் வந்து அதே போதைப் பொருள் வழக்கு, கடத்தல் வழக்கு இதில் தான் கைது செய்யப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் பாத்ரூம்ல வழுக்கி விட மாட்டாங்க. அவங்களாம் வந்து கிராண்ட் சோடா பாத்ரூம்ல யூஸ் பண்றாங்க போல. அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வந்து ஏற்படுது. ஸோ பாதி சின்ன ஒரு ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் பொழுதுதான் அவங்க மீது வந்து அதிகாரம் பாயுது. பெரிய பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய நடிகர்களோ செய்யும் பொழுது அவங்க மீது அதிகாரம் வந்து பாயறது இல்லையோ.
கரெக்ட் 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 விஐபிஸ் இன்வால்வ் ஆகும்போது, பெரிய பெரிய ஆட்கள் இன்வால்வ் ஆகும்போது அவங்களுக்குலாம் எந்த பிரச்சனையுமே வர்றது கிடையாது. அவங்க கம்ஃபர்டபுளா இருக்காங்க. இதுவுமே பாருங்க, ஒரு பத்து சவரன் தங்கம், அதுக்கு அந்த தங்க நகைக்காக ஒரு உயிரை வந்து எடுத்திருக்காங்க.
நகைதான்
ஸோ இப்போ நானும் நீங்களும் போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவ்வளவு ஸ்பீடா ஆக்ஷன் எடுப்பாங்களா?
மாட்டாங்க.
இவ்வளவு ஆக்ஷன் பயங்கரமா இவ்வளவு வெறித்தனமா இறங்குவாங்களா?
நம்மள கேள்வி கேட்பாங்க, எங்க வச்ச, நீ ஏன்னா வச்சிருப்ப தெரியாம போய் பாரு.
ஆமா. இப்ப Police அந்த இயந்திரம் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது பாருங்க. அப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் சாதாரண ஆளா இருந்திருக்க மாட்டார்ல, வெர்பலா கொடுத்தவர் அவரு பவர்ஃபுல்லா தானே இருந்திருக்கணும். அப்ப அந்த ஆங்கிளையும் பார்க்கணும்.
கண்டிப்பா எஃப்ஐஆர் போடாம விசாரிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருந்திருக்கணும் அவரு.
கரெக்ட். ஸோ அப்ப பாருங்க, சாதாரண ஒரு மனிதனால இந்த அளவுக்கு போலீஸ்காரங்கிட்ட இருந்து கோஆபரேஷனை பெற முடியுமா? ஸோ அதனால போலீஸ் ஸ்டேஷன்லயும் பார்த்தோன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, நீங்க சொன்ன மாதிரி வழுக்கி விழுறதுல கூட பாரபட்சம் இருக்கு.
முடியாது.
சாதாரண ஆட்கள் இதே சின்ன சின்ன பிரச்சனைகள்ல மாட்டும் போது அவங்க வழுக்கி விழுறாங்க, இந்த பிரச்சனைகள் வருது. பெரிய பெரிய ஆட்களுக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது. ஸோ அன்பார்ச்சுனேட்லி இந்த சிஸ்டம்லேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒரு ரிஃபார்மும் தேவையில்லை. நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி கரெக்டா நடந்தீங்கன்னா, ரூல்ஸை மீறக்கூடிய அதிகாரிகள் மேல ஸ்ட்ராங்கான ஆக்ஷன், ஒவ்வொரு தடவையும் ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை, யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ரூல்ஸை மீறணும்னா நமக்கு சிக்கல் வரும்ன்ற அந்த பயம் வந்துச்சுன்னா எந்த அதிகாரியும் எதுவும் பண்ண மாட்டாங்க. போலீஸ்காரங்க கரெக்டா இருப்பாங்க. நீங்க அந்த பிளெக்சிபிலிட்டியை கொடுக்குறீங்க, அந்த ஸ்பேஸை கொடுக்குறீங்க, உங்க அது அதுக்கு மேபி உங்களுக்குமே கூட அதுல சில லாபங்கள் இருக்கலாம். ஆனா அந்த வாய்ப்பை நீங்க தான் கொடுக்குறீங்க, அதை யூஸ் பண்ணி தான் அந்த பவரை மிஸ்யூஸ் பண்றாங்க. ஸோ இங்க பிரச்சனை வந்து போலீஸ்காரங்கன்றதை விட பொலிட்டிஷியன்ஸ் தான் நான் சொல்லுவேன். அதிகாரத்துல இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் தான் ப்ராப்ளம் இங்க. அதனாலதான் நான் சொல்றேன், ஸ்டார்டிங்லேயே ஸ்டாலின் அவர்கள் அன்னைக்கு சொன்னது கரெக்ட்.
இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது இபிஎஸ் தான் அன்னைக்கு சொன்னார் பாருங்க, அது கரெக்ட். ஆனா அது இன்னைக்கும் அப்ளை ஆகும். இன்னைக்கும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது ஸ்டாலின் தான், முதல்வர் தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி பாருங்க, மீடியால யாரும் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு அவர் பேசியிருக்காரு, வீடியோ நான் இப்ப பார்த்தேன், இன்னைக்கு காலைல பார்த்தேன். அதே இது இன்னைக்கு அப்ளை ஆகும்ல, அதை கேட்கணும்.
இன்னொரு பக்கம் வந்து அந்த குடும்பத்துக்கு ஸ்டாலின் அவர்கள் ஃபோன் பண்ணி பேசுறாங்க. பேசி வந்து மன்னிச்சிருங்க, தெரியாம நடந்துருச்சு, நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. அதுக்கப்புறம் சிபிஐக்கு வழக்கு மாத்துறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இனிமே இது போல நடக்காது அப்படின்னு உறுதியாக ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து ஒரு வார்த்தை வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இனிமே இது நடக்காதா, இல்ல இது கண்டினியூவா தான் ஆயிட்டு இருக்குமா, எப்படி பாக்குறீங்க?
இதுல எது தெரியாம நடந்தது? அவர் மேல எஃப்ஐஆர் போடாம அவரை கூட்டிட்டு போய் அடிச்சது தெரியாம நடந்ததா? இல்லாட்டி மிளகா பொடிய அவரோட காதுக்குள்ள மூக்குக்குள்ள ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது அது தெரியாம நடந்ததா? கூட்டிட்டு போய் ரெண்டு நாள் வச்சு அடிச்சிருக்காங்க, இது தெரியாம நடந்ததா? பெரிய அந்த டியூப் எல்லாம் வச்சு அடிச்சிருக்காங்க, இதுல எது தெரியாம நடந்தது? இதெல்லாம் தெரியாம யாராவது பண்ண முடியுமா என்ன? இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. இதெல்லாம் நடக்கிறதுக்கான ஸ்பேஸையும் கொடுத்துருக்காங்க, அதனாலதான் நடக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, ஸ்ட்ரிக்டா இருந்தாங்களா அதெல்லாம் நடக்காது. ஸோ இதுல எதுவுமே தெரியாமலாம் நடக்கல, எல்லாமே தெரிஞ்சுதான் நடந்திருக்கு டெஃபினட்டா. ஸோ அதனால அப்படி சொல்றதே தவறான விஷயம். இப்ப ஒருத்தரை வந்து போலீஸ்காரங்க கூட்டு போறாங்க, அப்ப தெரியாம டக்குன்னு அவர் வழுக்கி கீழே விழுந்துடுறாருன்னு வச்சுப்போம், அது வேற விஷயம், அது தெரியாம நடந்தது. இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுதான் பண்ணிருக்கீங்க. இது ரொம்ப மோசமான தவறான ஒரு விஷயம். அதனாலதான் நான் சொல்றேன், இது டெஃபினட்டா ஃபியூச்சர்ல நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. நீங்க வந்து கஸ்டோடியல் டெத்தை ஸ்டாப் பண்ணணும்னா, அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு நூறோ இரநூறோ பேர் பாதிக்கப்பட்டா அதுல ஒருத்தர் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கேஸ்ல இறந்துருவார். நீங்க நிறைய பேர் அடிக்கும் போது ஒருத்தர் அது இறந்துடுறாரு. ஸ்டார்டிங்ல நீங்க அங்கேயே அப்ப ஸ்டாப் பண்ணணும். மனித உரிமைகள் மீறப்படும் போது அந்த இடத்துலயே ஒருத்தனுக்கு மனித உரிமை மீறப்பட்டாலும் அந்த இடத்துல நீங்க ஸ்டாப் பண்ணணும். சாதாரண மக்கள் தானே, யாரு கேட்பா? போலீஸ்காரங்களை யாரு கேள்வி கேட்க முடியும்? தப்பு தானே பண்ணிருக்கான், அடிப்போமே அப்படின்லாம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸுக்கு உட்பட்டு நீங்க செயல்படணும். அதை பண்ணாம இருந்தீங்கன்னா டெஃபினட்டா நடக்க தான் செய்யும். ஏதோ கஸ்டோடியல் டெத்துன்றது அது ஏதோ வானத்துல இருந்து வரல. நீங்க நிறைய தவறுகள் பண்றீங்க, அந்த தவறுகளோட ஒட்டுமொத்தமான அந்த கல்மினேஷன் வாங்கல, அதெல்லாம் ஒண்ணு சேர்ந்து பீக்கை டச் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய கஸ்டோடியல் டெத் வந்து நடக்குது. ஸோ அதை ஸ்டாப் பண்ணணும்னா நீங்க இந்த ஒரு இண்டிவிஜுவல்ஸோட அந்த ரைட்ஸ் இருக்கு பாருங்க, அதை நம்ம மதிக்கணும் முதல்ல. இப்ப நம்ம சொல்றோமே திராவிட மாடல்ன்றோம், தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்து போச்சுன்றோம், இந்தியாலே நம்ம தான் ரொம்ப ப்ராஸ்பரஸா இருக்கோம், இன்னும் அமெரிக்கா அளவுக்கு கூட நம்ம டெவலப் ஆகி வந்துட்டோம்னா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நான் சும்மா சொல்லல, பேசுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க இன்னைக்கு. அந்த மாதிரி அமெரிக்கா அளவுக்கு, யூரோப் அளவுக்கு, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோன்றீங்க. நிஜமான வளர்ச்சி எங்க இருக்குன்னா, இங்க இண்டிவிஜுவல் ரைட்ஸ் எந்த அளவுக்கு மதி மதிக்கப்படுது, ஒரு இண்டிவிஜுவல் எப்படி நடத்தப்படுறான், அதை பேஸ் பண்ணி தான் ஒரு நாடோ ஒரு மாநிலமோ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ ஒரு இண்டிவிஜுவலுக்கு அவனுக்குன்ற எந்த ஸ்பேஸும் இல்லை, எந்த உரிமையும் இல்லை. காவல்துறையால ஒரு இண்டிவிஜுவல் என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம். ஒருத்தர் வீட்டுல போய் குப்பையை கொட்டுறாங்க, மலத்தை கொட்டுறாங்க, இன்னொருத்தர் தூக்கிட்டு போய் அடிக்கிறாங்க, என்ன வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாம். இங்க என்ன ஒழுங்கும் இல்லைன்னா அப்புறம் என்ன இந்த இது இருக்கு? ஸோ அங்கதான் இண்டிவிஜுவல் ரைட்ஸ் இருக்கு. ஸோ என்ன ஆனாலும் எனக்கு பேசக்கூடிய உரிமை எனக்கு இருக்கணும். என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து குப்பையை கொட்டிடக்கூடாது, அந்த ஸ்பேஸ் என்னோட ஸ்பேஸ், அதை எனக்கு ப்ரொடெக்ட் பண்ணி தரணும், அந்த அந்த ப்ரொடெக்ஷனை இந்த அரசு தான் எனக்கு கேரண்டி பண்ணணும். ஸோ அந்த அதுதான் நம்ம மாநிலம் வந்து வளர்ந்த மாநிலமா, நம்ம நாடு வளர்ந்த நாடான்றது காட்டுறது.
முற்போக்கான நாடா, பேர் மட்டும்தான் முற்போக்கில் வச்சிருக்காங்க, செயல்பாடுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிற்போக்கா இருக்கு.
முற்போக்கான நாடா? ஆமா, கரெக்டு. ஸோ நீங்க வெறுமனே இந்த நம்பர்ஸ் இருக்கு பாருங்க, ஒன் ட்ரில்லியன் எக்கானமி நாங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நாங்கள் எஃப்டிஐல இவ்வளவு கோடி ரூபாவை உள்ள இறக்கியிருக்கோம், நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தோன்னா இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் வளர்ச்சி கிடையாது. இங்கே தான் உங்க வளர்ச்சி இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க கேவலமா செயல்பட்டீங்கனாலே நீங்க ரொம்ப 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 பின்தங்கிய ஒரு இடத்துல இருக்கீங்க, ரொம்ப பின்தங்கிய ஒரு மாநிலமா இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய அரசும் நிர்வாகமும் ரொம்ப பிற்போக்குத்தனமான இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கு. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதெல்லாம் பெருசா பேச மாட்டேங்கிறாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தோம்னா என்ன ஆக்ரோஷமா பேசினாங்க, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. எல்லாம் ஆக்டிவிஸ்டா இறங்கி ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாங்க. இன்னைக்கு அவங்க எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப நிதானமா பேசுறாங்க, பேசுறது ரொம்ப லேட்டா பேசுறாங்க, சிலவங்க பேசவும் இல்லை. அப்படி பேசக்கூடியவங்க பார்த்தோம்னா ரொம்ப நிதானமா ரொம்ப அமைதியா, இந்தந்த சிக்கல்கள் இருக்கு, இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், சிஸ்டம் ஏன் நம்ம ரிஃபார்ம் பண்ணணும். இவங்க அன்னைக்கு பேசின டோன்லாம் இப்படி கிடையாது. அன்னைக்கு இவங்க பேசின டோனே டிஃப்ரெண்டா இருந்தது, அக்ரஷனா ஃபுல் அக்ரஸிவா பேசினாங்க. ஸோ அதனால மக்கள் இதெல்லாம் பார்க்கணும். சினி சினி ஸ்டார்ஸ் எப்படி பிஹேவ் பண்றாங்க. நான் இண்டிவிஜுவல்ஸ் மேல கோவப்படுங்கன்னு நான் சொல்லல, அவங்க பாவம் அவங்களுக்கு வேற கம்பல்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஆனா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் மாத்தணும்னா சாதாரண மக்கள் தான் மாற்ற முடியும். இதை பாதிக்கப்பட போறதும் நம்ம தான். இது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஸோ இந்த சினி ஸ்டார்ஸ் வந்து பேசுவாங்க, மீடியா பார்த்துப்பாங்க, அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் அந்த ஒரு புரிதலுக்கு வரணும்.
இன்னும் ஓராண்டுகள் கூட இல்லை எலெக்ஷன் வருவதற்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இம்பேக்ட் ஏற்படுத்தும் எலெக்ஷனில். ஏன்னா காவல்துறையினுடைய செயல்பாடுகளே தொடர்ச்சியாக அரசுக்கு நெருக்கடியை வந்து ஏற்படுத்துது. அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல கூட வந்து எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சு, அது ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்கப்பட்டுச்சு. நீதிமன்றத்தில் போய் குட்டு வாங்கிட்டு வந்தாங்க காவல்துறை. இப்போ வந்து இது போல இது போல இல்லாமல் இன்னும் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு அப்படின்றது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஸோ காவல்துறையினுடைய இந்த செயல்பாடு அரசாங்கத்துக்கு பெரிய நெருக்கடியாக மாறி எலெக்ஷன்ல ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இது எலெக்ஷன்ல இம்பாக்டை ஏற்படுத்தும். சாத்தான்குளத்துல நடந்த அந்த கஸ்டோடியல் டெத் எப்படி அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவு அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துச்சோ, அதை விட பெரிய ஒரு பாதிப்பை டெஃபினட்டா ஏற்படுத்தும். அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி இது அதை விட மோசமான ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லாம நீங்களே ஃபர்ஸ்ட் சொன்னது போல Police டிபார்ட்மெண்ட் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு, வேற நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு. ஸோ இதெல்லாம் சேரும்போது எலெக்ஷன் டைம்ல டெஃபினட்டா பெரிய ஒரு பாதிப்பு தான். எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குது இந்த இஷ்யூ. இதை பெருசா கரெக்டாகவும் ஹேண்டில் பண்ணல, கவர்மெண்ட்டும் இதை பெருசா ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணல. இன்னும் கொஞ்சம் கூட அவங்க பெட்டரா ப்ரொஆக்டிவா ஹேண்டில் பண்ணிருக்கலாம். அந்த விஷயத்தெல்லாம் அவங்க பண்ணல. ஸோ அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னா, இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட், நீங்க சொன்ன மாதிரி தெரியாதனமா தவறு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி நீங்க இதை டீல் பண்றீங்க. இது அப்படிப்பட்ட தவறு கிடையாது. இதை நீங்க இன்னும் ரெஸ்பான்சிபிளா நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும்.
அஃப்கோர்ஸ் இப்போதைக்கு பார்த்தோம்னா எதிர்கட்சிகள் இன்னும் அதை பெருசாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல. ஆனால் இப்போ போராட்டங்கள்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதிமுக பாஜக அறிவிச்சிருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க.
போரா போராடிட்டு இருக்காங்க.
டிவிகே அதே மாதிரி.
டிவிக்கு அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, ஸோ அந்த மாதிரி கட்சிகள்லாம் இப்போ போராட்டங்கள்லாம் அறிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் டெஃபினட்டா இது பெரிய ஒரு பிளாக் மார்க் தான். ஏன்னா இப்போ DMK வோட சக்சஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓரளவுக்கு மீடியாவெல்லாம் அவங்க சப்ரஸ் பண்ணிட்டாங்க. இந்த நரேட்டிவை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்றாங்க. அவங்க எந்த நியூஸ் போகணும் போகக்கூடாது அப்படின்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த கஸ்டடி டெத்லாம் பெருசா வெளில வந்து பேச பொருள் ஆகலையே.
கண்டிப்பா
இன்ஃபேக்ட் பிபிசியில் அதை ஒரு பெரிய ஆர்டிகிளாலாம் போட்டாங்க, நம்ம கூட பேசியிருக்கோம். டீட்டெயில்டா எப்படி கஸ்டடி டெத் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு ஷார்ட் ஸ்பேன்ல நிறைய எப்படி நடந்திருக்குன்னுலாம் பேசியிருக்காங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் நியூஸ் ஆகல. இன்ஃபேக்ட் அதெல்லாம் நியூஸ் ஆயிருக்கணும். அது நடக்கும்போதே கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணிருக்கணும். நிஜமாவே உங்களுக்கு கஸ்டடி டெத்தை ஸ்டாப் பண்ணணுன்ற இன்டென்ஷன் நிஜமாவே இருக்குன்னா நீங்க அப்பவே ரியாக்ட் பண்ணிருக்கணும். இப்ப மக்கள் கையில் எடுத்து அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை கையில் எடுக்கும்போது உடனே இறங்கி உள்ள போறீங்க, ஃபோன் அடிக்கிறீங்க, அதை பண்றீங்க, இதை பண்றீங்க, அரெஸ்ட் பண்றீங்க, சஸ்பெண்ட் பண்றீங்க, இந்த விஷயங்கள்லாம் பண்றீங்க. இதை ஒவ்வொரு தடவையும் கஸ்டடி டெத் நடக்கும்போது பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் கவர்மெண்ட்ல அங்க அதிகாரிகள் அவங்க பவர்ஸை மிஸ்யூஸ் பண்ணும்போது அந்த விஷயங்களை நீங்க கரெக்டா பண்ணணும். அதை பண்ணாம இப்ப நீங்க கரெக்டா இப்ப கடைசியில பெரிய பிரச்சனையானப்ப பண்றீங்க. என்னோட பாயிண்ட் என்னன்னா, நீங்க இவ்வளவு நாளா நிறைய பிரச்சனைகளை நீங்க சப்ரஸ் பண்ணிட்டீங்க. நியூஸ்ல அது பெரிய விஷயமா மாறாம சப்ரஸ் பண்ணிட்டீங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இது வெளில வந்திருக்கு. வெளில வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவும் மாறி இருக்கு. ஸோ அந்த வகையில டெஃபினட்டா திமுகவுக்கு இது பெரிய ஒரு பிளாக் மார்க் தான். ADMK பீரியட்ல நிறைய போராட்டங்கள் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். அதுல இது ஒண்ணு பெருசா வந்தது. ஆனா இங்க வந்து பார்த்தோம்னா போராட்டங்கள்லாம் இருந்தாலும் நியூஸ் பெருசா வராம எல்லாம் சப்ரஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. அப்படி இது வந்து ஆனா அதை அதை பிரேக் பண்ணி வெளில ஒரு பெரிய ஒரு நியூஸா வெடிச்சிருச்சு. ஸோ அதனால இது அந்த வகையில பெரிய ஒரு பேக் பிளாக் மார்க் தான் DMK கவர்மெண்ட்டுக்கு.
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.